ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எம்டி சால்னாவும் கோதுமை பரோட்டாவும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்டியாகவும் சூப்பராக இருக்கும். 3 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சு 3 தக்காளி பழம் மசாலா ரெடி பண்ணிக்கலாம். 2 பத்து தேங்காவை சின்ன சின்ன பீஸாக நறுக்கி மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். இது கூட பட்டை 2 துண்டு, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, 1 ஸ்பூன் வறுக்கடலை, 1 ஸ்பூன் கசகசா, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, முந்திரி பருப்பு 5, இதையும் போட்டு நல்லா மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துக்கிறணும். இந்த பதத்தில் அரைச்சி எடுத்து வந்தாலே போதும். இப்போ இதை தாளிச்சிக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சு. அரை ஸ்பூன் சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாசிப்பூ, கல்பாசி போட்டு நல்லா பொரிஞ்சோன்னே 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா எண்ணெயிலே நல்லா பச்சை வாடை போகும்படி நல்லா வதக்கி விட்டுக்கணும். இது கூடவே 2 பச்சை மிளகா, நறுக்கி வச்ச பெரிய வெங்காயத்தை போட்டுக்கலாம். நல்லா எண்ணெயிலே ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கணும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம நறுக்கி வச்ச தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். தக்காளிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா மசிஞ்சு வரும். குருமாவுக்கு இது கூடயே சேர்த்து உப்பு போட்டாச்சு. நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா. எல்லாத்தையும் பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா மசாலா எல்லாம் ஒன்று சேர்ந்து எண்ணெய் திரிஞ்சு வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா போட்டு மசாலா கழுவுன தண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம சால்னா எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ குக்கரை வெயிட் போட்டு மூடிடலாம். இது ஹை ஃப்ளேமில் வச்சு 3 விசில் வரட்டும். 3 விசில் வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு கொதி கொதிக்க வைக்கணும். சூப்பரான எம்டி சால்னா ரெடி. இது குயிக்காகவும் ஈஸியாகவும் செஞ்சிடலாம். சப்பாத்தி பரோட்டாக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். மல்லி இலை போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், எம்டி சால்னா ரெடி. கோதுமை பரோட்டாவுக்கு கோதுமை மாவை இந்த மாதிரி தேய்ச்சி மடிப்புகளாக இந்த மாதிரி அழகாக வீட்டில் பரோட்டாக்கு ரெடி பண்ணுற மாதிரி நல்லா இந்த மாதிரி சுற்றி வச்சுக்கிறணும். இந்த எம்டி சால்னாவுக்கு நம்ம கோதுமை பரோட்டா தான் இன்றைக்கி நாங்கள் செஞ்சோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு.
சப்பாத்தி திரட்டுற மாதிரி திரட்டி எண்ணெயை தடவி இந்த மாதிரி மடிப்புகளாக சுருட்டி ரவுண்ட் ஷேப்பில் சுற்றி வச்சிடணும். இதை ஒரு 5 நிமிஷம் இப்படி இருக்கணும். இதை கல்லில் போடுறதுக்கு முன்னாடி நல்லா தேய்ச்சிட்டு கல்லில் போட்டு நல்லா செவந்து பிளேட்டுக்கு மாற்றி வச்சிட்டோம்னா ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிரும் கோதுமை புரோட்டா. கோதுமை புரோட்டாவுக்கும் எம்டி சால்னாவுக்கும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். எம்டி சால்னா சூப்பராக இருக்கும் கோதுமை பரோட்டாவுக்கு. சுவையான சூப்பரான எம்டி சால்னாவும் கோதுமை பரோட்டாவும் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.